கோவையில் நடைபெற்ற சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கான தென்மாநில அளவிலான ரோலா ஸ்கேட்டிங் போட்டியில் நான்கு மாநிலங்களைச் சேர்ந்த சிபிஎஸ்இ பள்ளி மாணவ மாணவிகள் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் கோவையில் முதல் மண்டல தென் மாநில அளவிலான ரோலா ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டி கோவை சோமையாம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்வஸ்திகா ஸ்கேட்டிங் மைதானத்தில் நடைபெற்றது சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கிடையேயான இந்த போட்டியை கோவை அத்தியாயன சர்வதேச பப்ளிக் பள்ளி ஒருங்கிணைத்தது தமிழ்நாடு ஆந்திரா தெலுங்கானா புதுவை என நான்கு மாநிலங்களில் இருந்தும் சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்தும் மூவாயிரத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர் ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ள இதில் ஐந்து வயது முதல் பத்தொன்பது வயதிற்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இன்லைன் குவாட் என இரு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன இதில் ஆர்வத்துடன் பங்கேற்ற போட்டியாளர்கள் ரோடா ஸ்கேட்டிங் ஷூ அணிந்தபடி சீறி பாய்ந்தனர் போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் கூறுகையில் தமிழக முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளில் ஸ்கேட்டிங் போட்டிகளை சேர்க்க தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர் முன்னதாக பயிற்சியாளர்கள் கூறுகையில் தற்போது ரோலா ஸ்கேட்டிங் விளையாட்டில் அதிக மாணவ மாணவிகள் ஆர்வம் காட்டி வருவதாகவும் வரும் ஆண்டுகளில் தமிழக வீர வீராங்கனைகள் தேசிய சர்வதேச அளவிலான ஸ்கேட்டிங் போட்டிகளில் பதக்கங்கள் வென்று சாதனை படைப்பார்கள் என நம்பிக்கை தெரிவித்தனர் வணக்கங்க இங்கே இப்போ நடக்க போற ஈவெண்ட் பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி சவுத் ஜோன் ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் ஒரு நாலு ஸ்டேட்லேருந்தும் வராங்க எல்லா ஸ்டே சிபிஎஸ்சி ஸ்கூல் தமிழ்நாடு தெலுங்கானா ஆந்திரா பாண்டிச்சேரி இந்த நாலு ஸ்டேட்லேருந்தும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு குழந்தைங்க மாதிரி வராங்க நம்ம சிபிஎஸ்சி சவுத் ஜோன் ஈவெண்ட்டுக்காக இது இரண்டாவது முறையாக நடக்குது அதான் முதல் முறை வந்து நம்ம சென்னையில் நடந்தது போன வருஷம் இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர்ல நடக்குது ஸோ இப்போ இப்போ வரைக்கும் இதில் ஸ்ட்ரென்த்து இதான் ஃபஸ்ட் டைம் வருது நம்மளுக்கு நம்ம ஊர்லேருந்தே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைங்க மேலே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஸோ இந்த குழந்தைங்கலாம் இந்த ஈவெண்ட்டை முடிச்சு சவுத் முடிச்சாங்கன்னா அடுத்து நேஷனல்ஸ் போவாங்க ஸோ அந்த நேஷனல் செலெக்ஷன் வந்து இங்கே ஒரு அஞ்சு நாள் நடக்க போகுது இங்கிலேருந்து ஆரம்பிச்சு அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இங்கே நடக்க போகுது ஸோ இந்த கேம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க சிபிஎஸ்சி அண்டர் நைன் அண்டர் லெவன் அண்டர் ஃபோர்டீன் அண்டர் செவன்டீன் அண்டர் நைன்டீன் ஸோ ஏஜ் வைஸாக ஒரு த்ரீ த்ரீ இயர்ஸ் டூ டூ இயர்ஸ் டிஃபென்ஸ் கேப்பில் ஒரு அஞ்சு கேட்டகரியாக பிரித்து பசங்க வந்து சவுத் ஒன் விளையாண்டு அதில் வந்து நேஷனல் சாம்பியன்ஷிப் தராங்க இப்போ நம்ம ஸ்போர்ட் ரொம்ப பிரபலம் ஆயிட்டு வருது முன்னாடிதான் இப்போ ரொம்ப பிரபலமான காரணம் நம்ம இப்போ வந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரும் காரணம் உதயந்திர ஸ்டாலின் வந்து சார் வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் ரொம்பவுமே ஃபாஸ்ட் க்ரோத்தாக இருக்குது முன்னாடி பசங்க வின் பண்ணாங்கன்னா மெடல் மட்டும்தான் வாங்குவாங்க இப்போ மெடலோட சேர்த்து இன்சென்டிவ் மாதிரி கேஷ் கேஷ் ப்ரைஸ் தராங்க ஸோ ஒரு நேஷனல் கோல்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜூனியர் பசங்களுக்கு மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் தராங்க ஸோ இப்போ சீனியர் மெடலாக இருந்துச்சுன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் தராங்க பசங்களுக்கு ஸோ அது ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது பேரண்ட்ஸ்க்கும் சரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி ஸோ அதனால் ஸ்போர்ட்டில் நிறைய இன்வால்வ்மெண்ட் காட்டுறாங்க இப்போ முன்ன விட இப்போ அதனால் நம்ம தமிழ்நாடு வந்து ஏழு எட்டாவது இடத்துல அடிச்சு ரோலர் ஸ்கேட்டிங்கில் இப்போ வந்து லாஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் டைம் ஐம்பத்தாறு வருஷத்தில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்திருக்கோம் தமிழ்நாடு அதுவும் இந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரோட ஒரு ஹெல்ப் வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தனால இன்சென்டிவும் சரி ட்ரைனிங் பார்ட்னர் சரி கிரவுண்டும் சரி எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூமெண்ட் ஆகிருக்கு இந்த ஒரு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் ஸோ நாங்கள் அது ரொம்பவுமே நல்ல விஷயமா பார்க்குறோம் நான் பேர் நைன் ஃபோவ் தி பிரசிடென்ஷியல் ஸ்கூல் விசாகப்பட்டினம் ரிப்ரசென்ட் ஆந்திரபிரதேஷ் ఇది చాలా పెద్ద ఈవెంట్ ఇక్కడ జరుగుతున్నది మా స్కూల్ నుంచి నేర్ అబాట్ పదిహేను మంది వచ్చారు రిప్రజెంట్ చేయడానికి ఇది సౌత్ జోన్ లో అవుతుంది చాలా పెద్ద ఈవెంట్ ఇక్కడ అండ్ మోర్ ఓవర్ ఇక్కడ కొట్టినల్లు గోల్డ్ సిల్వర్ కొట్టిన వాళ్ళు నేషనల్ రిప్రజెంట్ చేస్తారు చాలా హ్యాపీగా ఉంది ఇక్కడ ఈవెంట్ చేయడంలో అది కూడా కోయంబత్తూర్ డిస్టిక్ లో ఈ పెద్ద రింక్ కమ్ రోడ్ చాలా తక్కువ ఉన్నాయి స్కేటింగ్ రింక్ లోని రోడ్ కమ్ రింక్ ఫెసిలిటీస్ సో ఇక్కడ గుడ్ రోడ్ అనేది చాలా తక్కువ త్రూ వాట్ ఏషియన్ కంట్రీస్ చాలా తక్కువ ఉన్నాయి లైక్ మనం చూసుకుంటే ముంబై తర్వాత చూసిన రింక్ ఇదే రోడ్ కమ్ రింక్ అంతే థ్యాంక్ యూ గుడ్ ఈవినింగ్ సార్ చెన్నైల వందో కుతా కోచ్ వంద కృష్ణ அண்ணாநகர் ரோலர் ஸ்கேட்டிங் அசோசியேஷன் கிளப்ல இருந்து வந்திருக்கோம் அவரோட கோச்சிங் வந்து ஃபோர் இங்க பண்ணிட்டு இருக்கா ஃபர்ஸ்ட் இன்லைன் ஸ்டார்ட் பண்ணா அதுல இருந்து அவருடைய கோச்சோடைய என்கரேஜ்மெண்ட்னால இன்லைன் மாற்றிட்டு உடைய செகண்ட் ஈவெண்ட்டை ப்ராக்டிஸ்க்கு வந்திருக்கா சார் இன்னைக்கு ப்ராக்டிஸ் முடிச்சிட்டு நல்லது ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகும் ஐ தி கோச் ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கோச் என்ன கொடுக்குறேன்னா என் குழந்தை வந்து டிஏ ஸ்கூல்ல படிக்கிறாங்க ஸ்கூலோடைய சப்போர்ட் பயங்கரமா இருக்கு பெர்மிஷனும் கொடுக்குறாங்க ஒன் ஹவர் லேட்டாக வரலாம் பிகாஸ் அந்த ப்ராக்டிஸ் டெய்லி பண்ணால் மட்டும் தான் அவளால பண்ண முடியும் கவர்மெண்ட் கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா தமிழ்நாடு சிஎம் கிட்ட இந்த வருஷம் வந்து அந்த சிஎம் கோப்பை ஈவெண்ட் நடந்துட்டு ஸ்கேட்டிங் வந்து ஆட் ஆகல அடுத்த வருஷம் ஆட் ஆச்சுன்னா நம்ம தமிழ்நாடு டீம் ஸ்கேட்டிங்ல வந்து நேஷனல் லெவலில் வின் பண்ணுவாங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட் சிஎம்க்கு விற்கிறேன் என் பேர் உஷா நான் என்னோட பையன் தேஜஸ் ரோ அநகர் ரோலர் ஸ்கேட்டிங் கிளப்பில் வந்துட்டு பார்ட் ப்ராக்டிஸ் இருக்காங்க ஆல்மோஸ்ட் லைக் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் ஹீஸ் ஆல்சோ ப்ராக்டிஸ் இருக்காங்க என்னோட கோச் அவனோட கோச் உர்ணிகிருஷ்ணன் சார் வந்துட்டு ரொம்ப கைடன்ஸ் கொடுத்து ஹி ஹஸ் பீன் இன் டு தி மேட்ச் இப்போ வந்துட்டு சிபிஎஸ்சியோட லெவல் ஆஃப் ஈவெண்ட்ஸில் வந்துட்டு பார்ட்டிசிபேட்டிங் இங்கே ஈவெண்ட்ல வந்துட்டு அவன் கலந்துகிட்டு நல்லபடியாக இருக்கான் இங்க நிறைய பேரை வந்து இவ்வளவு பேரை அக்காமடேட் பண்ணி கவர்மெண்ட்ல இருந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து எங்களுக்கு என்கரேஜ் பண்றது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அண்ட் விட் சி தட் ஓகே ஸ்போர்ட்ஸுக்கான முக்கியத்துவம் இவ்வளவு தூரத்துக்கு போறது அண்ட் ஸ்கேட்டிங் வந்து ஒரு விதத்துல அது அங்கீகரிக்கப்படுறது வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இன்னும் போக போக ஒரு என்கரேஜ்மெண்ட்டும் ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்க ரொம்ப நல்லா இருக்கும் தேங்க்யூ தேங்க் யூ த கவர்மெண்ட் ஹைஸ்